சச் பெட்டிஷன் நாட் டு பி டெல்ட் வித் பை த டிவிஷன் பெஞ்ச் ரெஜிஸ்டரிங் அஸ் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிடிகேஷன் இன் ரைட் அர்னஸ்ட் அண்ட் நாட் டு பி டெல்ட் வித் பை அ சிங்கிள் பெஞ்ச் அதாவது பொது பொது வழிகாட்டு முறைகளான எஸ்ஓபி அமைக்கப்பட்டு வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வந்த ரிட் மனுவை நீதிபதிகள் டிவிஷன் பெஞ்சு தான் கையாள வேண்டும் தனி நீதிபதி பெஞ்ச் கையாள கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் சொன்னதல்லவா அது மட்டுமா கோரிக்கையே இல்லாமல் எஸ்ஐடி அமைக்கப்பட்டது எந்த வகையில் சரி என்றும் கேள்வி எழுப்பியது உச்ச நீதிமன்றம் இது அறியாமலோ இல்ல அறியாதது போலவோ உச்சபட்ச அதிகார மயக்கத்தில் இருந்து பேசினாரோ முதல்வர் அவர்கள் மனிதாபிமானம் அரசியல் அறம் மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆடத் தொடங்கிவிட்டார் முதல்வர் அவர்கள்